இங்கே மேடையில் உட்காந்துருக்க எல்லா பெரியோர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் இந்த விழாவில் கலந்துக்கு வந்த அனைவருக்கும் என்னோட வணக்கம். இன்றைக்கி ஆள் இல்லாத ஊர்ல எம்எல்ஏங்கிற படத்து வந்து இவ்வளோ நல்லா வந்திருக்கு. அதுக்கு முதல் காரணம் ப்ரொடியூசர் என்னோட தாத்தா ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் என்னோட பாட்டி மீனாட்சி அம்மாவுக்கும் ஒரு நன்றி. Thank you so much பா. அப்புறம் என்னோட சினிமா ஆசையை நிறைவேற்றி வச்ச நளினி அம்மா அவர்களுக்கு நன்றி. ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. இந்த படத்துக்கு எனக்கு சான்ஸ் கொடுத்த director bala அவர்களுக்கும் என் கூட நடித்த எல்லா கோ ஆர்டிஸ்ட்க்கும் நன்றி. படம் நல்லா வரணும், நீங்கள் எல்லோரும் வாழ்த்தணும். படம் பாட்டெலாம் இந்த அளவு வந்திருக்குன்னா தேவா சார் தான் அதுக்கு காரணம். Deva sir, thank you so much sir. எல்லோரும் இந்த படத்தை வாழ்த்துங்க. நிச்சயமாக இந்த படம் வெற்றியோடுன்னு எனக்கு நம்பிக்கையாக இருக்குது. எல்லோரும் படத்தை வந்து பாருங்கள் தேட்டரில். Thank you, thank you so much இப்படி ஒரு வாய்ப்பு அளித்ததுக்கு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க கூடியிருக்க பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா யார் யாருன்னு பேர் எல்லாருக்கும் தெரியல. ஏன்னா இங்கே வந்திருக்கிறவங்கெல்லாம் பெரிய படம் பண்ணி சாதித்தவங்க. எங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியல. இருந்தாலும் இவங்களை நம்பி தான் நாங்கள் இதில் எல்லோரும் இறங்கணும். இங்கே வந்திருக்கிறவங்க பெரியவருங்க, தாய்மார்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஹீரோ ஹீரோயினையும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தேவா சார் நல்லா இதில் பாடியிருக்காரு. இப்போ புதிய பாட்டு நல்ல பாட்டாகவே பாடியிருக்காரு. அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஜாக்குவார் தங்கம், பாக்கியராஜ் ஐயா படம் எடுத்த மாதிரிலாம் இப்போ எடுக்கிறது கஷ்டம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. அவங்க படம்லாம் வந்துட்டால் நாங்கள்லாம் போய் மொதல் ஆட்டத்துக்கு போகிறது பார்த்து ரெண்டாவது ஆட்டத்துக்கு போய் உட்காந்து பார்த்துட்டு வருவோம். அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒவ்வொரு கருத்தும் வச்சுருக்குறோம். அதில் பாலா சார் வச்சுருக்காரு. நாங்கள் எல்லோரும் உங்களை நம்பி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மேலும் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
இது என்னோட ரெண்டாவது படம். மொதல் படம் வீரவம்சம் பண்ணியிருக்கேன். அருள்மிகு மீனாட்சி அம்மா அவங்க ப்ரொடக்ஷனில் தான் பண்ணேன். இது என்னோட ரெண்டாவது படம் எம்எல்ஏ. இந்த படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு, நல்லா ஷூட் பண்ணியிருக்கோம். டைரக்டர் அவரோட ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. படத்தோட சாங்ஸ், ஃபைட் எல்லாமே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக அந்த படம் எல்லாரும் போய் தேட்டருக்கு போய் பாருங்கள். Thank you.
பத்திரிகை துறை சார்ந்த அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். director bala பேசினார். இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது கண்டினியூவாக ஒரு 4 படம் நான் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி ஒரு படத்துக்கு அப்புறமே ரெண்டாவது படம் வந்து ஒரு ப்ரொடியூசர் கூட வந்து ஜாயின் பண்ணி பண்ணும்போது சண்டை நிறையா வந்துடுது. சினிமாவில் வந்து வெற்றி தோல்விங்கிறது நம்ம கையில் கிடையாது. நம்ம சின்சியராக பண்ணோம்னா அந்த வெற்றி வந்து நம்மளை அடுத்தடுத்து கொண்டு போகும். ஆனால் அந்த சின்சியர் இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன் சொல்கிறேன்னா, முதல் உள்ள டைரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 படம், 20 படம், 30 படம் பண்ணுவாங்க வந்துட்டு உங்களுக்கு. என்னென்னா அந்தளவுக்கு ஒரு வந்து ஒரு சின்சியாரிட்டி இருந்துச்சு. பட் நம்ம அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து ஒரு ப்ரொடியூசருக்கு எப்படி சேவ் பண்ணணும்னு இருந்துச்சு. ஸோ இப்போ அது ரொம்ப குறைஞ்சி போச்சு, எனக்கு ஓப்பனாக சொல்கிறேன். அந்த வகையில் பாலா வந்து இந்த ஒரு 4 படம் பண்ணி கொடுத்துருக்காருன்னா அந்த படம் வெற்றி தோல்விங்க ரெண்டாவது விஷயந்தான் கூட ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு பட்ஜெட்டாக ஒரு எக்கனாமிக்காக ஓகே அதை வெற்றினா இந்த அளவுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். சப்போஸ் அவர் தோல்வினா கூட ஒரு பெருசாக அவருக்கு கை பிடிக்காத அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதனால தான் அந்த கண்டினியூ ஒரு 4 படம் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் வந்து நான் ஒரு ப்ரொடியூசரை சேவ் பண்ணி கொண்டு வந்திருக்கார் கண்டினியூ ஆகும்போது அவருக்கு வாழ்த்துக்கள் வந்துட்டு. டைட்டிலாக பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாத ஊரில் அண்ணன் எம்எல்ஏ, ஒரு ஆளே இல்லைன்னா இங்கே எப்படி ஒரு எம்எல்ஏ இருப்பார், ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காரு வந்துட்டு உங்களுக்கு. இந்த படம் அவருக்கு ஒரு வெற்றி அடிக்கணும். அப்புறம் வந்து தேவானனுக்கும் எனக்கும் வந்து ரொம்ப ஒரு நெருங்கிய உறவு இருக்குது. கிட்டத்தட்ட நான் ப்ரொடியூசர் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட அண்ணனோட படம் ஒரு 35 படம் நான் வந்து ஆடியோ ரைட்ஸ் வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்கிறேன். அதில் ஒரு குறிப்பிட்ட சில படங்கள் சொல்லணும்னா நேருக்கு நேர், குசி, பிரியமுடன், நெஞ்சினிலே, இப்படி நிறையா படம் ஹிட்டு கொடுத்துருக்கோம். அது நிறையா ஒரு எல்லாருக்கும் ஒரு லாபமும் கிடச்சிருக்குது வந்துட்டு. அண்ணனை இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறேன் வந்துட்டு. இன்னொன்று அண்ணனோட சன்னு வந்து டபுள்ஸ்னு ஒரு படம் மியூசிக் அறிமுகம் பண்ணார். அந்த படத்தையும் நான் தான் ஆடியோ லான்ச் ரிலீஸ் பண்ணேன். அண்ணனுக்கு எனக்கு வந்து அப்படி ஒரு நட்பு இருக்குது வந்துட்டு. அண்ணன் வந்து அப்படி ஒரு கமர்ஷியலான ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து அண்ணன் பார்க்காத வெற்றிகள் கிடையாது, அவ்வளோ வெற்றிகளை கொடுத்துருக்காரு. ஒரு அண்ணாமலை பாட்சாலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வெற்றி கொடுத்த ஒரு இசையமைப்பாளர் இன்றைக்கி ஒரு பாலா சார் சொல்கிறாரு வந்து இவ்வளோ சிம்பிளாக பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா அவர் அந்த தொழில் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த பயபக்தி. அதான் நான் சொன்னேன், தொழிலை சின்சியராக என்றைக்குமே பண்ணினா அந்த தொழில் உங்களை சினிமா காப்பாற்றும் வந்து. அதனால் அண்ணன் இந்த படத்தில் இருக்கனால இந்த படம் பெரிய மாபெரும் வெற்றி படமாகவும் வேண்டும். இதை வாழ்த்த வந்த அனைவருக்கும், இந்த படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் வாழ்த்தி விடுவேன். நன்றி, வணக்கம்.